Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ வந்து கந்த சஷ்டி விழாவுடைய திருக்கல்யாண வைபவம் அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஆனால் இன்றைக்கி பேச போகிறது அன்னாபிஷேகம் பற்றி. நான் உறையூரில் இருக்கிற பஞ்சவர்ண சுவாமி கோயிலுக்கு தான் போவேன். உறையூரில் இருக்கிறப்பெல்லாம் வருஷ வருஷம் இதை நான் தவறுனதே கிடையாது. இந்த வருஷமும் கண்டிப்பாக போய் பார்ப்பேன். நீங்களும் அருகில் இருக்கிற சிவாலயங்களுக்கு சென்று அரிசி, பச்சரிசி வாங்கி கொடுங்க. நாம் எல்லாருமே மங்கையர்க்கரசி அம்மா வீடியோ நேரம் பார்த்துருப்போம். அதில் அவங்க சொன்ன அந்த சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான விளக்கம் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஐயாவுடைய திருமேனியில் சாற்றப்பட்டிருக்கிற ஒரு ஒரு சாதமுமே வந்து ஒரு ஒரு லிங்கத்திற்கு வந்து இணையானது. அதனால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான லிங்கங்களை வந்து ஒரு நேரம் வந்து தரிசிக்கிறதுக்கு நமக்கு வந்து இறைவன் வாய்ப்பு கொடுக்குற ஒரு அற்புதமான ஒரு திருநாள் இது. கண்டிப்பாக சிவாலயங்களுக்கு சென்று பாருங்க. நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடுங்க. சாதம் நல்லா சூப்பராக வந்து நைவேத்தியங்கள்லாம் பண்ணி சாமி கும்பிடுங்க. சில விசேஷங்கள் வந்து கோயிலில் போய் பார்த்தா தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். வீட்டில் செய்கிறவங்க வீட்டில் செஞ்சாலும் கூட சாயங்காலம் பஞ்சவர்ண சுவாமி கோயிலில் வந்து ஆறு மணிக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. திருச்சியில் உறையூரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்துருங்க. கண்டிப்பாக நான் பர்சனலாக இன்வைட் பண்ணுறேன். என்னோடய ஃபேவரேட்டான கோயில் அது. ரொம்ப அற்புதமாக வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. வந்து காந்திமதி அம்மாவை கண்டிப்பாக பாருங்கள். அவங்க நிற்கிற அந்த தோற்றமும் அவங்களோட முக அழகும் நம்ம அம்மாவை வந்து ஞாபகப்படுத்தும். கண்டிப்பாக வாங்க எல்லாரும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் பச்சரிசி வாங்கி கொடுங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு வாங்கி கொடுங்க. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கொடுங்க. இல்லைன்னா நட திறந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளெல்லாம் கொடுத்துருங்க. ஏன்னா அடுத்து எடுத்துகிட்டு போய் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கந்த சஷ்டி விழாவுடைய ஏழாவது நாள் திருக்கல்யாண வைபவத்தன்னைக்கு எடுத்த வீடியோ இது. அன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நம்ம எப்பயுமே சமைச்சு சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு சமையல் செஞ்சு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் என்னால் ஒரு ரெண்டு மூணு வாய்க்கு மேலே நைட்லாம் சாமி கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட முடியல. தொண்டைக்குள்ளே ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு உருவம் இறங்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு வாரம் சாப்பிடல இல்லையா, அது எல்லாருமே நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. தயிர் சாதம் கூட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தான் சாப்பிட முடிஞ்சுது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், ரெண்டு பொரியல், அப்புறம் வந்து தயிர் சாதம், பால் வச்சது. எப்பயுமே பால் வச்சோம் இல்லையா அந்த ஏழு நாளும், அதனால் அதையும் வந்து விட்டுற வேண்டாம் அப்படின்ட்டு அந்த பால், அப்புறம் தயிர் சாதம், அப்புறம் பருப்பு பாயாசம் நல்லா ஸ்வீட்டாக சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி ரொம்ப நிறைவாக சாமி கும்பிட்டேன் நான். என்னன்னே தெரில, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. வெற்றிகரமாக நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி எனக்கு இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். பூமர் ஆண்டின்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம வந்து அந்த ஏழு நாள் காப்பு கட்டி விரதம் இருந்த மாதிரியே நம்ம மனசுக்கு ஒரு பெரிய கேணி கயிறில் கிலோ கணக்கில் மஞ்சளை அரைச்சி அதில் பூசி மனசுக்கு ஒரு பெரிய காப்பு கட்டிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு ஏழு நாளுமே நம்ம குழந்தைங்களை வந்து அதிகமாக திட்டியிருக்க மாட்டோம். நான்லாம் சுத்தமாக திட்டவே இல்லை. திட்ட வாய் வந்துச்சு ரெண்டு மூணு முறை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அறியாமே வந்து கட்டுப்படுத்திக்கிட்டேன். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து தேவையில்லாத சிந்தனைகள்லாம் ஓடிச்சு, சிலருடைய சிந்தனைகள்லாம் அதெல்லாமுமே வந்து மறந்தேன். இன்னுமுமே அது கண்டினியூ ஆயிட்டிருக்கு. அப்புறம் நாம் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான விரதம் என்ன அப்படின்னா மௌன விரதம். அதுவும் தேவையில்லாத மனிதர்கள்கிட்ட நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளை திருப்பியும் வந்து ஆழம் பார்க்கறதுக்கு வந்து பேசுகிற அந்த பேச்சை கேட்டாலே எனக்கு வந்து எப்படி என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. அந்த மாதிரி நீங்கள் மனிதர்களை இனம் கண்டீங்கன்னா அவங்கள சுத்தமாக ஓரம் வச்சுடுங்க. அப்புறம் குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க மூணு வேளையில் ஒரு வேளை சாப்பாடை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் குறைச்சிக்கோங்கிறத விட ஒரு ஒரு வேளையை வந்து ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஏழு நாள் விரதத்தில் இந்த முதுகு வலியும் கை மரத்து போகிறதும் எனக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டிருக்கிறதா நான் உணர்றேன். ஏன் அப்படின்னா வயிறு கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையா, அதோட வெயிட்டு தாங்காமல் தான் முதுகு வலிக்குது. நான் நல்லாவே உணர்றேன் அதை. அப்போ அந்த வயிறு குறைய குறைய நல்லாவே வந்து முதுகு வலி வந்து கட்டு கட்டுக்குள்ளே வந்தது. அதே மாதிரி உடல் வந்து கொஞ்சம் காலியாக இருந்தால் அந்த மாதிரி குழந்தை பேர் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும்னு ஏன் டாக்டர் எனக்கு சொன்ன விஷயம் இது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, பத்து கிலோ நீ குறைச்சிட்டு வா, உனக்கு அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டுன்னே சொன்னாங்க. உறையூரில் இருக்கிற சுதர்சனா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற செண்பகலட்சுமி டாக்டர் அவங்க பத்து கிலோ குறைச்சதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணாங்க எனக்கு. அதனால் உடல் பருமனாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. ஆக இத்தனை விஷயங்களையுமே நம்ம வாழ்க்கை ஃபுல்லாகவுமே எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா மனநிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து வாழ முடியும். ஆகக்கூடி நான் மேற் சொன்ன சில விஷயங்களையெல்லாம் வந்துட்டு வாழ்க்கை ஃபுல்லாக விரதமாகவே எடுக்கிறது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வேளை சாப்பாடு ஸ்கிப் பண்ண சொன்னேன் அப்படிங்கிறதுனால தவறாக எடுத்துக்காதீங்க. முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைனா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளவுதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழந்தைய உங்கள் எல்லாத்துட்டையும் நான் காட்டணும்னு நினச்சேன். அவனுக்கு வந்து கந்திஷ்டி படக்கூடாதுன்னு இறைவன்ட்டு அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன். இதே மாதிரி குழந்தை என் தங்கச்சிங்களுக்கு நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து அவங்களோட குறையை தெரிவித்தவங்களுக்கு அடுத்த வருஷம் கை மேலே வந்து அந்த கருணை கடல் வந்து கருணை மழை பொழிவார்னு நான் நம்புகிறேன். தனா சிஸ்டர், உங்கள் தம்பிக்கும் வந்து சீக்கிரமாக கல்யாணம் கூடி வரணும். எவ்வளவோ மன உளைச்சல் கஷ்டத்தோடு தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இருந்தாலும் அவ்வளவு கஷ்டமும் மழை போல் வந்தாலும் பனி போல் நீக்கி கொடுப்பாங்க அந்த கருணை கடல். நான் ரொம்ப மனசார உணர்றேன். நான் நின்ன இடம், நடந்த இடம், திரும்பின இடம் எல்லாத்துலேயுமே அந்த திருக்கோயிலில் ஒரு திருவுருவத்தை நான் பார்க்க முடிஞ்சுது. இந்த பக்கம் திரும்பினா வந்து பல்லக்கில் சாமி, அந்த பக்கம் திரும்பினா உற்சவமூர்த்தியா சாமி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அம்மா கிட்ட வேல் வாங்குற நிகழ்ச்சியெல்லாம் வந்துட்டு அவ்வளோ நிகழ்ச்சியான சம்பவங்கள் நடந்தது. இது எல்லா அடியார்களுக்குமே நடக்கிற அற்புதங்கள் தான். எனக்கு வந்து இது என்ன மாதிரி ஒரு மகாபாவிக்கும் கூட இவ்வளோ ஒரு அற்புதங்கள் நிகழ்த்த முடியும்னா அவருடைய அன்பை நாம் என்னன்னு சொல்கிறது சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ, வியாழக்கிழமை. நான் வந்து திருச்சி உய்யக்கொண்டான் திருமலைக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், திருச்சியில் இப்படி ஒரு கோயில் இருக்குங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. நார்மலாக ஒரு பெரிய சிவாலயத்துக்குள்ளே போகிற முகப்பு அமைப்பு தான் இருந்தது. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கும்பல் இல்லாமல் ஒரு நாள் பொறுமையாக போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். மலை ஏறி போய் சாமி கும்பிட்ற மாதிரி அப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. தயவு செஞ்சு உய்யக்கொண்டான் திருமலை திருச்சி வந்து வயலூர் ரோட்டில் இருக்குது. ஒரு முறையாவது தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வாங்க. உள்ளே இருக்கிற சாமியை தவிர மற்றபடி அந்த கோயிலோட தோற்றத்தை வந்து நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அந்த கோயில் உள்ளேயே வராகியம்மனுடைய கோயிலும் இருக்குது. நிச்சயமாக ஒரு நாள் போவேன். நீங்களும் கண்டிப்பாக வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோத்தோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.